இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஐயா ஒரு ஆள் மீன் பிடிச்சு வந்தீங்க. என்ன மீன் ஐயா இது?
கருந்திரளி.
பாப்போம். என்ன மீன்?
கருந்திரளி.
கருந்திரளி. இதுக்கு நண்டு இப்ப பெரிய நண்டு இருக்கு.
என்ன எடுத்துக்காங்க?
நான் இருக்கல, நான் இருக்கல.
நான் இதுல வந்துட்டேன்.
எதுல? ஃபேஸ்புக்கில் வேற. பாத்தீங்களா, இந்தியாவில எல்லாம் இந்த வளவு எல்லாமே பாத்தீங்கன்னா நல்ல வெள்ளம் போட்டுருக்கு. இந்த நல்ல மழை தான் பெய்து கொண்டிருக்கு. பாத்தீங்கன்னா அந்த வீடு எல்லாமே பாத்தீங்கன்னா வெள்ளத்துல மூழ்கி போச்சு. இங்க நல்ல மழை பெஞ்சு கொண்டிருக்கு. என்ன
பாத்தீங்களா என்ன கட்டத்தில் நிற்கிறாங்க? என்னதுக்கான அங்கே கொண்டு போனா கொண்டு போனதையும் புரட்சி போட்டு ஆறுதலா போய் நாளை புரட்சி நிறுத்தி போட்டு.
மழை அங்கால நல்லா அடிச்சு ஊத்தி கொண்டிருக்குது. ஐயா என்ன ஒரு மீன் பிடிச்சாருண்டா அதையுமே நாங்க பார்த்துட்டு போகலாம். ரோட்டே வந்து தெரியாத அளவுக்கு தான் மழை பெய்து கொண்டிருக்கு. இந்த கிட்ட வேற தான் வாகனங்கள் எல்லாம் தெரியுது. அவ்வளவு பார்த்தீங்கன்னா நல்ல மழை கொட்டி கொண்டிருக்குது. சுத்தி போச்சுது. இதுன்ற பேர் பார்த்தீங்கன்னா எழுதாரகை. இந்த போட்டுன்ற பேர் பார்த்தீங்கன்னா எழுதாரகை என்று போட்டிருக்கு. ஃபுல்லாக தாழுது, அதாவது கடலுக்குள்ள வந்து அரைவாசிக்கு தாண்டிட்டுது. குளம் அப்படியே பார்த்தீங்கன்னா சுற்றி வேற வயல் எல்லாமே ஒரு அழகான காட்சியாக இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா இந்த கோயில் பக்கத்தில் இருக்கிற கோயிலோட குளம், அதோட பார்த்தீங்கன்னா வயல், வேறு லெவல் கிளைமேட்டாக இருக்குது. வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் காரைநகரில் தான் நிற்கிறோம். இங்கே நாங்கள் என்ன வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் காரைநகரில் நல்ல மழை பெய்து கொண்டு இருக்கு. இந்த மழை நிலவரத்தில் பார்த்தீங்கன்னா காரைநகர் எப்படி இருக்குன்றதான் இந்த வீடியோவில் நாங்கள் உங்களுக்கு காட்ட போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா காரைநகர் வந்து நாலு பக்கமுமே கடலால் சூழ்ந்த ஒரு பிரதேசம் மட்டும் தான் சொல்லலாம். அப்போ பார்த்தீங்கன்னா மழைக்கு கடல் எல்லாம் மேலே ஏறி தான். அப்போ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா காரைநகர் எப்படி இருக்குன்னு தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். எல்லாரும் தெரிஞ்சிருக்கும், மழையுமே விழாத்துட்டுது. அதிக நேரம் கதைக்காம பார்த்தீங்கன்னா நாங்கள் வீடியோக்குள்ளே போவோம். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா இந்த சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கொண்டிருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்தீங்களே காரைநகரில் வந்து இதுதான் வந்து காரைநகர் பாலம்னு சொல்கிறது. எப்படி இருட்டி போயிருக்குன்னு பார்த்தீங்களே, இந்த இடம் எல்லாமே சரியாக இருட்டி போயிட்டு இது தங்கால் வழி, அதாவது காரைநகர் பாலத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 கிலோமீட்டருக்கு இருட்டி தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா விடிய காலமாக 9 மணி நேரம் அப்படி தெரியாது. பார்த்தீங்கன்னாலே தெரியும், நேரம் வந்து 9 மணி மாதிரியே தெரியாது. அவ்வளவு பார்த்தீங்கன்னா இருட்டி இருக்குது. இதில் போகிற பாதையில் பார்த்தீங்கன்னா அந்த பாலத்தில் மீன் பிடிக்கிறார்களும் சில நேரம் நிற்கிறவ அவையோட சில நேரம் கதைக்க முடிஞ்சா உங்களுக்கு கதைச்சு காட்டுறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஐயா ஒரு ஆள் மீன் பிடிச்சு வந்தீங்க. என்ன மீன் ஐயா இது?
பாப்பா, என்ன மீன்?
கருந்திரளி.
கருந்திரளி. இது சந்தையில கொண்டு விற்கிறதுக்கு என்ன? இறால் ஓட்டோ பிடிக்கிறதுக்கு? அட, இப்போதான் பிடிக்க தொடங்கி இருக்கிறீங்க என்ன? நல்ல மழை இருட்டுது. அங்கால மழை பெய்யுது போல என்ன காரணம் பக்கம்?
அங்கே பெய்யுது.
பெய்யுது என்ன? அந்த இடத்துலயுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் ரங்கி நின்று மீன் பிடிச்சு கொண்டு நிற்கிறார் கடலுக்குள்ளங்க. பார்த்தீங்களே எவ்வளவு ஆழத்துல இருந்து மீன் பிடிக்கிறாருன்னு. அந்த நெஞ்சுக்கு மேலே பார்த்தீங்கன்னா தண்ணி நிற்குது. இந்த மலைக்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னா அவர் மீன் பிடிச்சு கொண்டு நிற்கிறார். நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி இந்த இடத்துல நிற்காது, மழை காலத்துல தான் இப்படி ஏறி நிற்குது. நீ மழை நல்லா கூடிச்சுதாண்டு பார்த்தீங்கன்னா இதை விட மேலால ஏறி வரும், ரோட்டுக்கு மேலால. குடிய கொண்டு ஐயா மழை பெய்யுது. தூண்டில வந்து இறாலை குத்திட்டு தான் பிடிக்கிறார். பார்ப்போம் என்ன மாதிரி பிடிபடுதுண்டு. வெள்ளம் நிற்குமோ ஐயா உங்க காரைநகர் பக்கமா? நிக்கா என்ன? கடலுக்கு ஓடிடு. இறாலை இழுத்து கொண்டு போட்டு மீன். எனக்கே பார்த்தீங்கன்னா வழியில நிற்க சும்மா குளிர் குளிர். இந்த மழைக்கு பார்த்தீங்களா தண்ணி இறங்கி நின்று அந்த வலைக்கு போட்டு நிற்கிறார். மீனுக்கு தான் வலை போட்டு கொண்டு நிற்கிறார். மழை அங்கால நல்லா அடிச்சு ஊற்றி கொண்டு இருக்குது. ஐயா என்ன ஒரு மீன் பிடிச்சாருண்டா அதையுமே நாங்கள் பார்த்துட்டு போகலாம். இறாலுக்கும் மீன் அம்பிடுமோ ஐயா? நடுங்காது அந்த குளிருக்கு. இங்க இவன் நிற்கிறேன் இல்லையா, நல்ல குளிரடி.
தண்ணி
அம்மா என்ன மீனை காணையில் பார்த்துட்டு போவோமாண்டா. நல்ல காத்தோட பார்த்தீங்கன்னா மழையும் அடிச்சு கொண்டு இங்க காத்தும் செம்மையா தூரி கொண்டு இந்த அங்க இந்த ஆட்கள்
இங்கால பக்கம் கீழே இறங்கி இருந்தோம்.
ஒருக்கா காட்டுங்க அந்த மீன் நண்டு.
கீழே பாருங்க, என்ன எடுத்து போடாங்க.
நான் உங்களை இருக்கேன். எல்லாம் எதுக்கு பிடிச்சதா?
எல்லாம் ஓட்டு ஓட்டு இதுக்காக கிடக்குது. என்ன இது பாருங்க, இது பாருங்க, இது பாருங்க.
பிரிக்க
நேரம் போட்டு 8 மணி ஆச்சு.
சந்தையை கொண்டு போகணுமே. இதுக்கு நண்டு இப்ப பெரிய நண்டு கிளம்பி இருக்கு.
என்ன எடுத்துறாங்க?
நான் இருக்கேன், நான் இருக்கேன்.
நான் பேச இதுல வந்துட்டேன்.
எதுல?
ஃபேஸ்புக்.
ஃபேஸ்புக்கில் வேற. இந்த வருவா. நான் கீழே விடுனா தான் சத்தம் அங்கே இருக்குமெண்டா நான் ஒன்றும் செய்யல.
இல்ல
இங்க பாருங்க, இதுக்கு எல்லாம் பெரிய பெரிய நண்டுகள் இருக்கு.
எல்லாம் புரட்சி போட்டாங்க.
நல்ல மழை பெஞ்சு இருக்கு என்ன?
பாத்தீங்களா என்ன கட்டத்தில் நிற்கிறாங்க? என்னதுக்கான அங்க கொண்டு போனா கொண்டு போனதையும் புரட்சி போட்டு ஆறுதலா போய் நாளை புரட்சி நிறுத்தி போட்டு.
இங்க இந்த இடத்துலயுமே பாத்தீங்கன்னா ஒரு ஐயாறு ஆள் மீன் பிடிச்சு வந்துக்கிறாங்க. என்ன மீன் ஐயா இதுக்கு வாரது?
என்ன மீன்? அடா, இதை ஓடுற தண்ணி என்ன? ஐயோ, காத்துக்கு கூடிய எல்லாம். நல்ல மழை பெய்து இருக்கு. என்ன யாழ்ப்பாணத்து அங்கால காரைநகர்ல என்ன இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா அங்க இருந்து ஓடி வருது. இஞ்சால இருந்து பார்த்தீங்கன்னா தண்ணி முழுக்க இஞ்சால ஓடுது இந்த கீழ் வாய்க்காலுக்குள்ளால. அதுல தான் ஐயா தூண்டில் போட்டு மீன் பிடிச்சு கொண்டு நிற்கிறார். பார்த்தீங்கன்னாலே தெரியும், அதுதான் காரைநகர் போர். அதாவது நாங்கள் இப்போ வந்து காரைநகர் கிட்ட வந்துட்டோம். எவ்வளவு மழை பெய்து கொண்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னாலே தெரியும். முன்னுக்கு ரோட்டே தெரியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா மழை நல்லா பெய்து கொண்டு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு வீடுகளுக்குள்ள வந்து வெள்ளம் போயிருக்க சந்தர்ப்பம் இருக்குது. ஏனென்று பார்த்தீங்கன்னா இந்த சைடில் இருக்கிற இதெல்லாமே நிரம்பிட்டுது. அதாவது பாலத்துக்கு இப்படி ஒரு காலமும் வெள்ளம் நிற்கிறே இல்லை. ஆனால் இதெல்லாமே நிரம்பிட்டுது. பார்ப்போம், அங்கேயும் போய் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் அந்த வயலுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் ஒன்று இருக்குது. இந்த ரோட்டில் இருந்து பார்த்தீங்கன்னா உள்ளு பாய்க்க வயலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அது என்ன கோயில்னு தான் பார்க்க போகிறேன். நல்ல அழகாயும் இருக்குது. இந்த மழை கிளைமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா அது உண்மையாக ஒரு வேறு லெவலாயும் இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா அந்த வெளிநாடுகள்ல இருந்து வர கொக்குகள் இருக்குல்ல, மழை காலத்தில் வந்து வெளிநாடுகள்ல இருந்து வர கொக்குகள் எல்லாம் இந்த வயலுக்குள்ளே ஒளிஞ்சு ஒளிஞ்சு நிற்கிது ஒவ்வொரு இடங்கள்லையும். இந்த நாங்கள் வந்து இப்போ அந்த கோயில் என்ன மாதிரின்னு பார்த்து கொண்டு வருவோம். இதுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்குமே பார்த்தீங்கன்னா பெரிய அளவிலான பாதை ஒன்று இருக்குது, வாகனங்கள் போய் வரக்கூடிய மாதிரி. ஆனால் இப்போ மழையில் வந்து சொல்ல அது புதஞ்சி விட்டாலும் வந்துட்டு நாங்கள் வந்து அப்படியே அதில் வாகனத்தை விட்டுட்டு வாரோம். வயலுக்குள்ளே எல்லாம் ஓரளவு வெள்ளம் நிற்கிது நெல் பயிர்களுக்கு. இந்த இஞ்சாலையுமே ஓரளவு போதுமான வெள்ளம் பார்த்தீங்கன்னா வயலுகளுக்குள்ள எல்லாம் நிற்கிது. இந்த இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளம் எல்லாம் காணுமா நிற்கிது வயலுக்குள்ள. ஆனால் இன்னும் கொஞ்சம் உரத்து பெஞ்சதுண்டா அதிகமான வெள்ளமாயே விடும் இந்த வயல் காணிகள் எல்லாம். ஒரு அழகான கோயில் ஒன்று தான். என்ன கோயிலுன்னு தான் தெரியல, நான் உள்ள போய் பார்ப்போம் என்ன கோயிலாக இருக்குமென்று. பைரவர் கோயில் ஒன்று இருக்கு பார்த்தீங்களா இந்த இடத்துல சுற்றி வர. இந்த கோயிலுக்கு பின்னாலேயுமே இந்த குளம் ஒன்று இருக்குங்க. இந்த பைரவர் கோயிலுக்கு பின்னாலேயே பார்த்தீங்களா இந்த கோயிலுக்கு வர பாதை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களே. அதோட பார்த்தீங்கன்னா இந்த பைரவர் கோயிலுக்கு பின்னாலேயே பார்த்தீங்கன்னா ஒரு குளமும் ஒன்று இருக்குது. இங்கே பெரிய குளம் தான். நான் நினைக்கிறேன் இந்த வயல்காணிகளுக்கு இந்த மழை இல்லா நேரங்களில் இந்த குளத்துலேருந்து தான் தண்ணி எடுப்பினோம்னு நினைக்கிறேன். அவ்வளோது பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய குளமாயே இருக்குது. இதுலேருந்து பார்க்க அந்த வயலுக்கு நடுவில் ஒரு பனை வழியும் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா. எல்லாமே இந்த மழை கிளைமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வேறு லெவல் ஃபீல் ஒன்றை தருமிச்சு. இந்த குளம் அப்படியே பார்த்தீங்கன்னா சுற்றி வேற வயல் எல்லாமே ஒரு அழகான காட்சியாக இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா இந்த கோயில் பக்கத்தில் இருக்கிற கோயிலோட குளம், அதோட பார்த்தீங்கன்னா வயல், வேறு லெவல் கிளைமேட்டாக இருக்குது. பார்த்தீங்களா மலைக்கு ஆடுகள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்குள்ளே விட்டு கட்டி இருக்கணும் உள்ளுக்கு. அதாவது ஒரு பழைய வீடு தான், ஆனால் உள்ளுக்கு விட்டு கட்டி இருக்கணும். இங்கே பார்த்தீங்களா அந்த போட் வந்து வலிக்கிட்டு விட்டது. இது வந்து இப்படியே பார்த்தீங்கன்னா ஊர்காவத்துறைக்கு தான் போகுது. இந்த மலைக்குள்ளையும் ஆக்கள் போயினோம். அதாவது இங்கே அந்த அரசாங்க வேலைக்காரர் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தெல்லாம் போவினோம். நல்ல மலைக்குள்ளேயும் போகுது போட். இந்த இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு பழுதாயின போட் ஒன்று நிற்கிது. இந்த நினைக்கிறேன் நேவிக்காரர்கிட்ட போட்டால் தான் இருக்கணும். உட்செல்ல தடையண்டும் போட்டிருக்கணும். அதோட பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு போட் கம்பெனி. இதில் வந்து அந்த இப்போ கிட்டல செய்த போட்டுகள் வந்து செய்து செய்து அந்த விற்கிற மாதிரி அரசாங்கத்தின் உட்செல்ல தடையண்டு போட்டிருக்கணும். எல்லாமே பார்த்தீங்கன்னா உக்கி போச்சுது. இதுன்ற பேர் பார்த்தீங்கன்னா எழுதாரகை. இந்த போட்டுன்ற பேர் பார்த்தீங்கன்னா எழுதாரகை என்று போட்டிருக்குங்க. ஃபுல்லாக தாழுது, அதாவது கடலுக்குள்ள வந்து அரைவாசிக்கு தாண்டுட்டுது. இந்த எது அங்காளானமோ இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு நேரத்துக்கு தான் போட் வந்து ஏற்றி கொண்டு போகும். அந்த டைமுகளில் வந்தால் தான் போட்டில் ஏறக்கூடிய மாதிரி இருக்கும். இதுலேருந்து இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நேவிக்காரர் இருக்கிற இடங்கள் இருக்குது. அதையுமே நான் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். நல்ல மழை திருப்பியும் வந்துட்டுது. இவ்வளோ நேரமும் பார்த்தீங்கன்னா சாடையாக தூரி கொண்டு இருந்தேன். இப்போ திருப்பியும் வந்து புது போட்டு அப்படி அதுலேயே இறக்கலாம், அங்கே இருந்து இறக்கலாம். அதை விடுங்க, வாங்க நாங்கள் போய் காட்டுவோம்.
காரைநகர் பார்த்தீங்கன்னா இப்பயுமே அரவாசி வீடுகளுக்கு, அரவாசியில் இந்த கரையோர பிரதேச வீடுகளுக்கு பார்த்தீங்கன்னா இப்பயுமே குடி தண்ணி பவுசர்லாம் வருது. பார்த்தீங்கன்னா இந்த மலைக்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னா குடி தண்ணி பவுசரில் வந்து தான் அடிக்கணும். இது வந்து ஒரு கேனுக்கு 1000 ரூபா, ஒரு 1000 லிட்டர் கேனுக்கு 1000 வந்து நினைக்கிறேன். காரைநகரில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலையுமே ஒரு கோயில் ஒன்று இருக்குது. இது என்ன கோயிலுன்னு தெரியல. முருகனும் பிள்ளையாரும் பார்த்தீங்கன்னா சைடு சைடு வச்சிருக்கணும். ஆனால் கோயில் வந்து என்ன கோயிலுன்னு ஒன்றுமே தெரியல. ஆனால் இதுவுமே ஒரு அழகான கோயிலாக தான் இருக்குது. சுற்றி வேற பெயிண்ட் எல்லாம் அடிச்சு ஒரு அழகான கோயிலாக தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும் அளவுக்குள்ள போல தண்ணி நிற்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த போஸ்ட், அந்த நட்ட போஸ்ட்டுகள் அரைவாசிக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி நிற்குது. இதில் ரங்கினோம்டா உள்ள சரியான ஆல்பமாக இருக்குது. இந்த வளவு ஃபுல்லாயுமே தண்ணி தான் நிற்குது, கடல் மாதிரி தான் நிற்குது. அது பார்த்தீங்களா இந்தியாவில எல்லாம் இந்த வளவு எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல வெள்ளம் போட்டுருக்கு. இந்த நல்ல மழை தான் பெய்து கொண்டிருக்கு. இந்த காரைநகர் பாலம் வந்த பார்த்தீங்களா இந்த மலையிலையுமே பார்த்தீங்கன்னா மீன் பிடிச்சு கொண்டிருக்கணும். இந்த வலையால் போடுற மீன் போல இந்த மலைக்குள்ளேயுமே இந்த அந்த இடத்துல ஒரு ஆள் கடலுக்கு ரங்கி நின்று மீன் பிடிக்கிறார். தெரியுது உங்களுக்கு? பிடிச்ச மீன் இருக்கும் அண்ணா, பிடிச்ச மீன் இருக்கும். ஐயோ. வலைய வந்து உள்ள வீசிட்டு பேருந்து உள்ள ரங்கி தான் மீனை வந்து அப்படியே வலையை தூக்கி கொண்டு வரீ. நம்ம தான் உள்ள ரங்கி நிற்கிறாரு, நீ வலையை தூக்கி கொண்டு வர வேற. ரோட்டே வந்து தெரியாத அளவுக்கு தான் மழை பெய்து கொண்டிருக்கு. இந்த கிட்ட வேற தான் வாகனங்கள் எல்லாம் தெரியுது. அவ்வளவு பார்த்தீங்கன்னா நல்ல மழை கொட்டி கொண்டிருக்குது. இதுலையுமே இங்கே மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறோம். பார்ப்போம் இந்த மீன் எம்பிட்டு இருக்கு சில டைம்.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது பின்னேரம் மட்டும் தொடர்ந்து மழை பெய்துச்சுன்னா இந்த ரோட்டு மேலால பார்த்தீங்கன்னா தண்ணி வரும். அவ்வளவு பார்த்தீங்கன்னா இங்கே இவ்வளவு தண்ணி வந்துட்டுது. இன்னும் கொஞ்ச நேரம், அதாவது பின்னேரம் வரைக்குமே பார்த்தீங்கன்னா மழை பெய்யுமா இருந்தால் தண்ணி நிரம்பி விடும் இந்த இடம் எல்லாம். ஓ, கடல் எல்லாமே பார்த்தீங்கன்னா வேற நிறத்துக்கு மாறி விட்டு, அதாவது இருட்டு கலருக்கு மாறி கிடக்குஞ்ச. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல மழை பெய்து கொண்டிருக்கு. இஞ்சால எல்லாம் கடல் எல்லாம் நல்ல இருட்டு கலருக்கு மாறி விட்டு இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி தான் இன்னும் மழை பெய்யுமா இருந்தால் அந்த தண்ணி மேலால ஓடி அங்காள் கடலுக்கு போக சந்தர்ப்பம் இருக்குது. கார்னர் பக்கமுமே பார்த்தீங்கன்னா நல்ல மழை பெய்து கொண்டிருக்கு. நாங்கள் இஞ்சால தாண்டி வந்துட்டோம். இந்த அந்த அந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா அங்கால ஃபுல்லாக மழை தான் பெய்து கொண்டிருக்கா. ஓ, இங்கே அதுலேயும் மழை பெய்யுது. நாங்கள் நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா இதில் நிற்கிறோம். இது எங்கள்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தள்ளி மழை, நல்ல மழை பெய்து கொண்டு இருக்குது. இதில் ஒரு சாடியான தூரெல்லாம் இருக்குதே தவிர மழை பெருசாக இல்லை. இங்கே.